அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பாட்டில் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெயின்போ கலர் உள்ள மோட்டிவேஷ்னல் பாட்டில்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக அந்த பாட்டில் வாங்கணும்னு எனக்கு வந்து ஆசை. இப்போ ரீசெண்டாக திருச்சி போயிருந்தப்போ நான் வாங்கியிருந்தேன். ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருந்துச்சு இந்த பாட்டிலோடைய ரேட்டு. ஆனால் நான் ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வந்து வாங்கியிருந்தேன் திருச்சி தில்லை நகரில். பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சு. ரேட் என்னங்கிறத நான் வீடியோ கடைசியில் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு லிட்ரு, இன்னொன்று வந்து நைன் ஹண்ட்ரட் எம்எல், இன்னும் ஒரு சின்ன பாட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் எம்எல். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாட்டிலும் சரி பாட்டிலுடைய குவாலிட்டியும். நம்மளில் எத்தனை பேர் வாட்ரு வந்து கரெக்டாக குடிக்கிறோங்கிறது தெரியாது. ஆனால் இந்த பாட்டிலில் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி முடியும் குடிக்க வேண்டிய டைமு, அதனுடைய மோட்டிவேஷ்னலாக நாலஞ்சு இதுவும் எழுதியிருக்காங்க. ரொம்பவே பாட்டில் வந்து சூப்பராக இருக்குது. பார்த்தாலே நம்மளுக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணிரும், அந்த மாதிரி இருக்குது. நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நீர் சத்து தான். ஆனால் நம்ம யாரும் சரியாக தண்ணி வந்து குடிக்கிறது இல்லை. அதனால தான் நானுமே எங்கள் வீட்டில் யாருமே சரியாக தண்ணி குடிக்க மாட்டேங்கிறேன். அதனால தான் இந்த பாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் திருச்சி தில்லை நகரில் இருக்க டிஜே எலக்ட்ரானிக்ஸுங்கிற ஹோல்சேல் கடையில் தான் வாங்கியிருந்தேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி தான். ஆன்லைனில் கொஞ்சம் ரேட்டு கூட இருக்குது. அதனால் அந்த கடையில் கம்மியாக கிடச்சிச்சு, அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.